வணக்கம் நேர்களே. வெயில் அணிந்தவன் இராம.பாலஜோதி எழுத்தாளர் அவர்கள் எழுதிய அருமையான சிறுகதையை நேற்று பார்த்தோம் அல்லவா? அந்த கதையின் தொடர்ச்சியை இன்று பார்க்கலாம். இணைந்து கொள்ளுங்கள். இந்த கதை முடிவு எப்படி இருக்கப் போகிறது என்று அவளோட காத்துக்கிட்டே இருப்பீங்க. அந்த வகையில் வா வாருங்கள், கதைக்குள் செல்லலாம். கால் கடுப்பு அதிகரித்திருந்தது. ஈரமேறிய பாதங்கள் மரத்து போனதை போன்றதொரு உணர்வு மேலிட்டது. சிறு மழை இப்போது சற்று கனமழையாய் அவதாரம் எடுத்தது. காரில் சென்று அமர்வதை தவிர வேறு வழி இல்லை எனக்கு. இன்றைக்கு சமையல் அவ்வளவுதான் என்பதாக மனதில் தோன்றிற்று. அப்படி நடந்தால் சந்தோஷம்தான். நினைப்பில் எழுந்த அல்ப மகிழ்வுணர்வை அனுபவித்துக் கொண்டே காற்றில் சடசடத்த குடையை கையில் இறுக பிடித்து கொண்டு காரை நோக்கி ஓடினேன். எனக்கு முன்னால் தொந்தி முந்திக் கொண்டு ஓடியது. ஈரம் பாவிய தரையில் ஓடுவது பெரும் சாகசமாய் இருந்தது. நாற்பத்தேழு வயதில் இவ்வளவு பெரிய தொந்தி இம்சை தருவதாக மட்டுமல்ல, அகோரமாயும் லட்சியை உண்டு பண்ணுவதாயும் இருக்கிறது. கடந்துவிட்ட காலத்தையும் சரிந்து விழுந்த தொந்தியையும் மீட்டெடுக்க முடியாதுதான். காரை நெருங்கி அதன் பின்கதவை திறந்து உள்ளேறி அமர்ந்து குடையை மடக்குவதற்குள் மழை என்னை நனைத்திருந்தது. எனக்கு அது எரிச்சல் ஊட்டுவதாய் இருந்தது. சிறு ஓட்டத்துக்கே மேல் மூச்சு தாறுமாறாக வாங்கியது. காருக்குள்ளாக பரவியிருந்த நறுமணம் என்னை சற்றே ஆசுவாசப்படுத்தியது. கதவை இழுத்து சாத்திவிட்டு கண்ணாடியை கால்வாசி திறந்துவிட்டேன். அதன் வழியே மழை துளிகள் ஒன்றிரண்டு உள்ளே வந்து விழுந்தது. அவை என் மேல் படாதவாறு சற்று நகர்ந்து அமர்ந்து கொண்டேன். முன்பக்க சீட்டில் குளிக்க சென்றிருக்கும் நண்பர்களுடைய மொபைல் போன்கள் கிடந்தது. நான் வேலுவை மறந்துவிட்டு கசப்பும் வெறுப்பும் கொண்ட பார்வையால் மழையை வெறித்தேன். இதனினும் சற்றே பெரிதான மழைதான் அம்மாவையும் அப்பாவையும் காவு கொண்டது. இரண்டு பேருடைய இறப்புக்கு நடுவே இரண்டரை வருடங்கள் வித்தியாசம் இருந்தாலும் ஓர் ஒற்றுமை இருந்தது. இருவருமே இடி தாக்கித்தான் இறந்தார்கள். அம்மா தேவிப்பட்டினம் ரோட்டிலும் அப்பா வயலிலுமாக கிடந்தார்கள். அப்பா, அம்மா, அக்கா, நான், மாமா, அத்தை கொண்ட குடும்பம் எங்களுடையது. விவசாயம்தான் ஜீவனம். தண்ணி இல்லாத காடு என்று அரசு பதிவேடுகளில் இன்றும் அடையாளப்படுத்தப்படுகிற ராமநாதபுரம் மாவட்டத்தில் சிறு கிராமம்தான் பூர்வீகம். ஒரு காலத்தில் முப்போகம் விளைந்தபோது என் பூட்டன்மார்கள் விவசாயத்தையே உயிரின் சுவாசமாக கொண்டிருந்தார்கள். படிப்படியாக குறைந்து ஒரு போகம் விளைவிக்கும் விவசாயிகளாக அப்பாவும் மாமாவும் இருந்தார்கள். அதற்கே பெரும்பாடு அவர்கள் பட வேண்டியிருந்தது. சோழ நாடு சோறுடைத்துன்னு சொல்கிறாங்களே, அந்த தஞ்சை ஜில்லாவுக்கே ஒரு காலத்தில் சோறு போட்ட ஜில்லா நம்ம ராமநாதபுரம் என்று மாமாவிடம் அப்பா சொல்லும்போது அதன் மகத்துவமும் வரலாற்று பின்னணியும் புரியாமல் வாய் பார்க்கும் ஐந்து வயது பாலகனாக இருந்தேன் நான். தேவிப்பட்டினம் செல்லும் ரோட்டில் இருந்தது எங்களுக்கான நஞ்சை நிலம். தினமும் கருக்களோடு சைக்கிளில் அப்பாவும் மாமாவும் புறப்பட்டு விடுவார்கள். எட்டு எட்டரை மணி வாக்கில் சவுக்கு பிரம்பில் வெய்த எடுப்பு கூடையை தலையில் சுமந்தபடி அம்மா வயலுக்கு நடந்தே செல்வாள். அதில் அப்பாவுக்கும் மாமாவுக்குமான உணவு கொண்ட தூக்குவாளிகளும் உரித்த சிறு வெங்காயமும் மோர் மிளகாயும் இருக்கும். உணவு பெரும்பாலும் பழைய கஞ்சியாக தான் இருக்கும். சமயத்தில் முந்தின நாள் வைக்கப்பட்டதான மீன் குழம்போ கருவாட்டு குழம்போ இருக்கும். அத்தை வீட்டின் ஆளுமை, சமைத்தல், மாடு ஆடுகளை பராமரிப்பது, எங்களை வளர்ப்பது என்றிருந்தாள். மாமா அத்தைக்கு குழந்தைகள் இல்லை. அந்த சோகத்தின் சுவடு தெரியாத வண்ணமாய் நானும் அக்காவுமே அவர்களுக்கு பிள்ளைகளாய் இருந்தோம். ஒரு ஐப்பசி அடைமழையின் அந்தி வேளையில் அப்பாவின் சைக்கிளில் வேகமாய் வந்த வயலாளி அத்தையிடம் மா பதட்டமும் அழுகையுமாய் ஏதோ சொல்ல, அத்தை ஊரே அதிரும்படியாக ஒப்பாரை வைத்துக்கொண்டு என்னை அவள் இடுப்பில் இருத்தி கொண்டு அக்காவை மறுக்கையில் இழுத்து கொண்டு மழையில் நனைந்தபடியே எங்களையும் நனைத்தபடியே ஓட்டமும் நடையுமாக சென்றாள். காரணம் புரியாமலேயே மூக்கொழுக அழுது கொண்டிருந்தேன். அக்காவும் அப்படிதான் இருந்தாள். தவிர பெருமழையின் துளிகள் என் வெற்றுடம்பில் விழுந்ததில் வலித்தது. கண்களை திறக்க விடாமலும் சுவாசித்தலில் சிரமம் கூட்டியும் பெய்த மழை எனக்கு பெரும் கொடுமையாய் இருந்தது. சற்றைக்கெல்லாம் ஐயோ மதனி என்று கதறியபடி இடுப்பில் இருந்த என்னை கிட்டத்தட்ட தொப்பென கீழே போட்டபடி ஓடி அத்தை நின்றதான ஒற்றை பனைமரத்துக்கு கீழாக அம்மா கறிக்கட்டையாக செத்து கிடந்தாள். அப்பாவும் மாமாவும் ஏற்கனவே அங்கே இருந்தார்கள். மேலும் ஒரு சிலர் கையில் பனை ஓலை குடையை பிடித்தபடி நின்றிருந்தார்கள். எல்லோரும் கதறினார்கள் என்று நானும் கதறினேன். என் வாழ்வின் முதல் பெரும் துக்கத்தை நான் நனைந்த முதல் மழை கொண்டு வந்த தினமாக அது மாறியிருந்தது. மரணம், துக்கம், இழப்பு இவற்றின் அர்த்தங்களும் அனர்த்தங்களும் புரிவதற்குள்ளாகவே அடுத்த இரண்டரை வருடமேறிய மற்றொரு மழை நாளில் அப்பாவும் எங்கள் வயல் நடுவே இடி இறங்கி மரணித்து கிடந்தார். ஊரார் ஏதோ சாபம் என்றார்கள். உறவினர்கள் அம்மா அப்பாவை அழைத்து கொண்டாள் என்றார்கள். ஏழு வயதை கடந்தவனாய் இருந்தும் எனக்கு ஒன்றும் புரியவில்லை. ஆனால் மழை மீதான கோபம், கசப்பு, கடுப்பு, வெறுப்பு, எரிச்சல் எல்லாமுமாக அப்போதுதான் மனசுக்குள்ளாக சூழ் கொண்டது. அதன் பிறகான என் வாழ்க்கையில் பெய்துவிட்ட எத்தனையோ பெருமழைகளும் பேரிடிகளும் அம்மாவையும் அப்பாவையும் நினைவூட்டுவதாகவே கடந்து சென்றுவிட்டன. இன்று வரை அந்நிலையே நீடித்து கொண்டிருப்பதாயும் இருக்கிறது. பதின்மருவ கனவுகளால் காலம் கடந்து போனதில் மலடியின் வயிறாய் நிலம் உருக்கொண்டது. விவசாயம் செத்து போனதாய் இருந்தது. கிராமத்து வீட்டையும் நிலத்தையும் விற்றுவிட்டு ராமநாதபுரம் குடிபெயர்ந்தார் மாமா. கேணிக்கரையில் வீடும் பஜாரில் ஜூஸ் கடை ஒன்றும் கிரயம் பண்ணினார். சரியான தருணத்தில் எடுக்கப்பட்ட மிக சரியான முடிவாக அது அமைந்துவிட்டது. ஜூஸ் வியாபாரம் கை கொடுத்து எங்கள் குடும்பத்தை நிலைநிறுத்தியது. மாமாவும் அத்தையும் மனசாட்சி உள்ளவர்களாகவே இருந்தார்கள்.
என்னையும் அக்காவையும் சொந்த பிள்ளைகளாகவே பாவித்தார்கள். பிளஸ் டூ முடித்த கையோடு அக்காவுக்கு நிறைவாய் திருமணம் செய்து வைத்தார். கல்லூரி முடித்த நிலையில் நான் ஜூஸ் கடைக்கு வந்துவிட்டேன். அடுத்த சில வருடங்களில் எனக்கும் கனகுக்குமாய் திருமணம் நடந்தது. பிள்ளைகள் செண்பகவல்லியும் சோமசுந்தரமும் பிறந்தார்கள். இருவருக்குமே அத்தை மாமா பெயர்களையே வைத்துவிட்டேன். தளராத உழைப்பின் அயற்சியும் உடல்நிலையை ஆரோக்கியப்படுத்திக் கொள்வதில் காட்டிய அலட்சியமும் ஒன்று சேர்ந்து மாமாவை படுத்த படுக்கையில் தள்ளிவிட்டு மரணம் கவிக்கொண்டது. நல்ல வேளையாக மாமாவின் மரணத்துக்கும் மழைக்கும் சம்பந்தம் இல்லாமல் இருந்தது. ஆனாலும் பதினாறாம் நாள் காரியத்தின் போது மறக்காமல் மழை வந்தது. பேரிடி விழுந்து எங்கள் குடும்பத்தில் யாரையாகிலும், குறிப்பாக எனக்கு சாக்காடு வைத்து விடுமோ என்றதான உதறலும் அது சார்ந்த யோசனைகளிலும் அன்றைய தினம் முழுவதிலும் சஞ்சலத்தில் சஞ்சரித்து கொண்டிருந்தது. ஒண்டிக்கொள்ள காருக்குள் நுழைந்தவன் சுய வாழ்வின் யோசனைக்குள்ளாக ஆழ்ந்து அப்படியே உறங்கிவிட்டேன். திடீரென மூளைக்குள்ளாக பெரும் சத்தம். இடி தாக்கி கார் தீப்பற்றி எரிந்தது. உள்ளுக்குள் இருந்த நான் தீப்பிழம்புகளின் சுழலுக்குள் சிக்கி மெல்ல கருகிக் கொண்டிருந்தேன். என் அலறல் எனக்கு மட்டுமே கேட்டது. என் சாவும் இடியில்தான் எழுதப்பட்டதாயிருக்கிறதா என்ற கேள்வி எனக்குள்ளாக எழுந்த வினாடியில் கார் வேகம் பிடித்து ஓடியது. ஐயோ, இதென்ன தன்னாலேயே ஓடுகிறது என்று பதட்டமுடன் டிரைவர் இருக்கையை பார்த்தேன். அங்கு கனவில் வந்த கடவுள் காரை ஓட்டியபடியே தன் தலையை முதுகு பக்கமாக திருப்பி என்னை பார்த்து குரூரமாக சிரித்தார். எல்லாமே இமை சிமிட்டலின் தருணத்துக்குள்ளாக நடந்து முடிந்திருந்தது. திடீரென உணர்வில் உந்தப்பட்டவனாய் திடுக்கிட்டு விழித்தேன். நான் அமர்ந்திருந்த கார் அமைதியாக நின்றிருந்தது. நானும் உயிரோடு இருந்தேன். வெளியே பெருமழை பெய்து கொண்டிருந்தது. ஏதோ பெரும் சம்பவம் நடக்க இருப்பதாக உள்ளுணர்வு தகித்து தவித்தது. சில நிமிடம் கடந்து போனதான பிறகு பிரதான அருவியிலிருந்து ஆண்களும் பெண்களும் பதறிக்கொண்டு ஓடி வந்தார்கள். என் மனசு படபடத்தது. மூளைக்குள் மின்னல் வெட்டாய் பல விபரீத யோசனைகள் தோன்றி மறைந்தது. பயந்தது போல் நடந்தேறிவிட்டதா என்ற கேள்வி பெரும் சர்ப்பமாய் என் கழுத்தை சுற்றி தலைக்கு மேலாக படம் விரித்து ஆடியது. கார் பக்கமாக ஓடி வந்தவரை அழைத்து நிறுத்தினேன். அவர் பாறை விழுந்து ஒருவர் இறந்து விட்டதாக கூறினார். இறந்தவரின் ஊரை பற்றி விசாரித்தேன். ராமநாதபுரம்னு சொல்றாங்க என்று கூறிய பதிலில் கிடுகிடுத்து போனேன். ஐயோ வேலு என்று என்னை அறியாமல் கதறியபடி காரை விட்டு இறங்கி மழையில் நனைந்தபடி பிரதான அருவியை நோக்கி ஓடினேன். அந்த பெருமழை என் உடலில் பட்டதுமே அடையாளத்தை கண்டுகொண்டேன். ஐந்து வயதில் அம்மா இறந்தான நாளில் பெய்த அதே மழை, அன்றைக்கு இருந்த அதே வலி, அதே சுவாசித்தலின் சிரமம் இன்றைக்கும் இருந்தது. உதடுகள் தன்னிச்சையாக வேலுவின் பெயரை உச்சரித்து கொண்டிருந்தது. கண்களில் வழிந்த கண்ணீர் மழை கண்ணீர் மழைநீரோடு சங்கமித்து காணாமல் போனது. அப்போது எதிரே சற்று தூரத்தில் நண்பர்கள் ஓடி வந்தார்கள். அவர்கள் நடுவே வேலுவும் இருந்தான். நான் காண்பது நிஜம்தானா அல்லது காட்சி பிழையா என்ற குழப்பம் மண்டைக்குள் குடைந்தது. என் சிறு ஓட்டத்தை நிறுத்தாமலேயே கண்களை இரண்டு கைகளாலும் கசக்கிவிட்டு பார்த்தேன். நிஜம்தான். வேலு உட்பட நண்பர்கள் ஆறு பேரும் என்னை நோக்கி கை அசைத்தபடியே ஓடி வந்தார்கள். எனக்குள்ளாக நிம்மதியின் நிழல் படிந்து பெரும் மூச்சாய் வெளிப்பட்டது. உற்சாகமான மனநிலை என்னையும் தொற்றிக்கொள்ள அவர்களை நோக்கி கையசைத்தேன். அடுத்த வினாடி கால் சறுக்கி மல்லாந்த நிலையில் சரிந்து விழுந்தேன். பின் தலை தரையில் மோதி ரத்தம் வெளிப்பட்டது. மெல்ல மயக்கமுற்றேன். நண்பர்கள் பதறி ஓடி வந்து என்னை தூக்குவதை உணர்ந்தேன். காரில் வைத்து வேகமாக மருத்துவமனையை நோக்கி விரைந்ததையும் என்னை காப்பாற்றிவிட வேண்டும் என்று அவர்கள் துடிப்பதையும் நிழலாக உணர்ந்தேன். மழை பூசிய என் உதடுகள் நன்றியோடு ஒரு சிறு புன்னகையை எனது நண்பர்களுக்காக தருவித்து அப்படியே உறைந்தது. அதுவே எனது கடைசி புன்னகையுமாக இருந்தது. என்ன நேயர்களே, கதையை கேட்டீர்களா? மிகவும் உணர்வுபூர்வமான ஒரு கதை என்றுதான் சொல்ல வேண்டும். மிகவும் அருமையான நிகழ்வை உங்கள் கண் முன்னே கொண்டு வந்து சென்றிருக்கும் என்று நம்புகிறேன். மிகவும் சோகமான ஒரு நிகழ்வு, அருமையான நிகழ்வு என்று சொல்ல சொல்லக்கூடாது, சோகமான ஒரு நிகழ்வு தான். அந்த எழுத்து நடை மிகவும் அருமையாக இருந்தது என்று தான் சொல்ல வேண்டும். இராம.பாலஜோதி எழுத்தாளர் அவர்களுக்கு நன்றியும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். வெயில் அணிந்தவன் உங்கள் மனதையும் கண்டிப்பாக வென்றிருக்கும் என்று நம்புகிறேன். மீண்டும் இதே போல ஒரு அருமையான சிறுகதையினூடே சந்திக்கும் வரை விடைபெறுவது நான் உங்கள் அன்பு அறிவிப்பாளர் சகோதரி இளைவேணி கிருஷ்ணா. வணக்கம் அன்பு சொந்தங்களே. நன்றி நேயர்களே.